Hello friends, welcome to T N P S C Academy. So அடுத்த ஆண்டு, சரிங்களா, ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமை வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும் தான் நம்ம வீடியோஸில் வந்து பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம தமிழில் வந்து எப்படி ஃபுல் மார்க் எடுக்கலாம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை பார்த்தோம். அண்டு ஸ்டடி பிளானும் பார்த்துட்டோம், சரிங்களா? ஸ்டடி பிளானும் பார்த்துட்டோம். அண்டு வேர் டு ஸ்டடியும் பார்த்துருக்கோம், சரிங்களா? ஸோ தமிழில் ஃபுல்லாகவே வேர் டு ஸ்டடி வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ பார்க்காதவங்க வந்து ஃபஸ்ட்டு அந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஸோ இலக்கணத்துக்கு தனியாகவே வேர் டு ஸ்டடி, இலக்கியம் அண்டு உரைநடை, சரிங்களா? ஸோ மூணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டாக தனி வேர் டு ஸ்டடி வந்து போட்டிருக்கோம். ஸோ வேர் டு ஸ்டடி வந்து பார்க்காதவங்க பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் கம்ப்ளீட்டடாக வேர் டு ஸ்டடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா General Studies தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வேர் டு ஸ்டடி. ஸோ இப்போ வந்து Gs வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ தமிழையும் ஜிஎஸ்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சப்ஜெக்ட் ஸ்கூலில் வந்து என்டர் ஆகலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன படிக்கணும், சிலபஸ் நம்ம தெரிஞ்சிட்டோம். ஸோ சிலபஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன படிக்கணும்னு தெரியணும் இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ். ஸோ சிலபஸ் என்ன படிக்கணும்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அது வந்து எங்கே படிக்கணுன்றது தான் வந்து வேர் டு ஸ்டடி. ஸோ அதை வந்து தமிழ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து General Studies வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இதுக்கு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சப்ஜெக்ட்குள்ளே என்ட்ரி ஆகலாம், சரிங்களா? ஸோ ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி தான் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ குரூப் ஃபோர் உடைய where to study general studies தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் உடைய அனாலிசிஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ T N P S C உடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்திருக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம் உடைய அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இலக்கணம் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி எயிட் கொஷினும், இலக்கியமில் வந்து டுவெண்ட்டி நைன் கொஷினும், நெக்ஸ்ட் பார்ட் சியில், சரிங்களா? ஸோ தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும் தொண்டும்ல வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி த்ரீ கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து நமக்கு ஹண்ட்ரட் கொஷின்ஸ். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் ஏல வந்து தேர்ட்டி எயிட். ஸோ அப்போது நம்ம வந்து இலக்கணம் தான் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ எந்த பார்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றது வந்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரை வச்சு தான் நம்ம அனலிசிஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அப்போது இலக்கணமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியும், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உரைநடைக்கும், ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இலக்கியம், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இலக்கணம் முடிச்சிடுங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு படிக்கக்கூடிய கண்டென்ட் வந்து கம்மியாக ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இலக்கியம். ஸோ இலக்கியமும் ஈஸியாக இருக்கும். ஸோ த தமிழ் அறிஞர்களும் தொண்டும் தமிழ் தொண்டும் பார்த்திங்கன்னா ஸோ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சரிங்களா? படிக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஹை லெவலில் இருக்கும். எல்லா ஸ்டாண்டர்ட்ஸில் வந்து நிறைய கொடுத்துருக்கிறதுனால ஸோ அது வந்து படிக்க வந்து பார்த்திங்கன்னா ஹையாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இலக்கணம் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஸோ இலக்கணம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இலக்கியம், அதுக்கப்புறம் வந்து தமிழ் தொண்டு படிங்க, சரிங்களா? ஸோ இலக்கணம் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியும், செகண்ட் வந்து தமிழ் தொண்டும், தேர்ட் வந்து இலக்கியம். ஸோ இந்த இந்த ஆர்டரில் வந்து நம்ம போகலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஹிஸ்ட்ரியில், சரிங்களா? ஸோ முந்தைய மற்றும் இடைக்கால வரலாறு, இந்திய வரலாறுல வந்து பார்த்திங்கன்னா செவன் கொஷின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நவீன இந்தியா, மாடர்ன் இந்தியன் வந்து பார்த்திங்கன்னா செவன் கொஷினும், யூனிட் எயிட்டில் சிக்ஸ் கொஷினும், யூனிட் நைன், சரிங்களா? யூனிட் எயிட் நைன் அதாவது என்ன கேட்டிருப்பாங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ளஸ் வந்து திருக்குறள், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வரலாறு, தமிழ்நாடு வரலாறு வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எயிட்டில் சிக்ஸ் கொஷின் தனியாகவே வந்திருக்கு, சரிங்களா? ஸோ அடிஷ்னலாக யூனிட் நைன் பார்த்திங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ யூனிட் நைன் வந்து பார்த்திங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷனும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எயிட்டில் வந்து திருக்குறள்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா ஜெனரல் ஸ்டடீஸில் கேட்கும்போது அதுலேருந்து எயிட் கே கொஷின்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு. சரிங்களா? பாலிட்டியில் வந்து லெவன் கொஷினும், எக்கனாமிக்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் கொஷின்ஸும், ஜாகிரஃபிலேருந்து த்ரீ கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து செவன்டீன் கொஷின்ஸ் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்திருக்கக்கூடிய குரூப் ஃபோரில் வந்து பார்த்திங்கன்னா ஜெனரல் ஸ்டடீஸில் ஹையஸ்ட் எங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ்லையும் கெமிஸ்ட்ரியும் டூ டூ கொஷின்ஸும், நெக்ஸ்ட் பயாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ சோஷியலில் ஃபுல்லாக ஃபார்ட்டி செவன் கொஷின்ஸும், ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் வந்து செவன்டீன் கொஷின்ஸு, சயின்ஸில் வந்து நைன் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் டுவெண்ட்டி செவன் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் ஆகுது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து நம்ம இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சோஷியல்னு எடுத்துட்டோம்னா ஸோ இது எது வரைக்கும் கவர் ஆகும் பார்த்தீங்கன்னா ஸோ ஜாகிரஃபி வரைக்கும். சரிங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியிலேருந்து ஜாகிரஃபி வரைக்கும் வந்து ஒரு பார்ட்டும், கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தனி பார்ட்டு, ஸோ நெக்ஸ்ட் வந்து சயின்ஸ் ஒரு பார்ட்டாகவும், நெக்ஸ்ட் மேக்ஸ் ஒரு பார்ட்டாகவும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா part one, part two, part three, part four நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ எடுக்கும்போது ஸோ இந்திய வரலாறு, ஸோ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி படிச்சிடலாம், அது கொஞ்சம் ஈஸியாகவே படித்து முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ பாலிட்டி, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி படிச்சிருங்க. ஸோ ஹிஸ்ட்ரி முடிச்சதும் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஜாகிரஃபி அண்ட் எக்கனாமிக்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யூனிட் எயிட், யூனிட் நைன் போகலாம். சரிங்களா? ஸோ இல்லைனா யூனிட் எயிட், யூனிட் நைனும் வந்து side by side, unit unit eight and unit nine வந்து இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ ஹிஸ்ட்ரி படிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பாதி சப்ஜெக்ட்ஸ், ஒரு சில லெசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எயிட்லேயும் கவர் ஆகும். சரிங்களா? ஸோ அதனால் யூனிட் எயிட் அண்டு ஹிஸ்ட்ரி படிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸோ வரலாறு பெ விடுதலையில் பெண்களின் பங்கு, ஸோ தென்னிந்திய வரலாறு, இதெல்லாம் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூனிட் எயிட் உடைய வரலாறும் படிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ அப்போது வரலாறு நீங்கள் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எயிட் கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ தமிழ்நாடு உடைய படிக்கும் போதும் அது யூனிட் எயிட் வந்து கவர் ஆகிடும். மாடர்ன் இந்தியா படிக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐஎன்எம்ல வந்து பார்த்திங்கன்னா ஐஎன்எம் படிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் மோஸ்ட் ஆஃப் பாலிட்டிலையும் வந்து கவர் ஆகும். சரிங்களா? அந்த இயர்லாம் படிக்கும் போது. So next economics, next geography. So இது வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ பார்ட் ஒன் வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் இருக்கக்கூடியது வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. இதனுடைய வந்து சிலபஸ் வந்து கம்மி. சரிங்களா? இதை நம்ம பார்ட் டூவில் எடுத்துக்கலாம். சரிங்களா? சாரி, இது பார்ட் த்ரீயாக எடுத்துக்கலாம். பார்ட் டூவில் வந்து மேக்ஸ். சரிங்களா? ஸோ மேக்ஸ். சரிங்களா? ஸோ நம்மளுடைய மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம எப்படி படிக்கணும்னா மேக்ஸ் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து அப்படியே இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து டாபிக் வைஸ் எந்த இருக்க நம்மளுக்கு இருக்கக்கூடிய மேக்ஸ் டாபிக்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த topics if in case ten topics இருக்குன்னா ஸோ அந்த டென் டாபிக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட்டில் வந்து சிக்ஸ் டு டென் புக்ஸில் வந்து எங்கே இருக்குது. சரிங்களா? அந்த கொஷின்ஸ் வந்து நம்ம அப்படியே நோட் பண்ண வேண்டியது தான். சரிங்களா? ஸோ ப்ளஸ் அடிஷ்னலாக என்ன பார்க்கணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை பார்க்கணும் மேக்ஸ்க்கு. சரிங்களா? ஸோ எல்லா சப்ஜெக்ட்ஸுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ன்றது மஸ்ட்டு. சரிங்களா? ஸோ நம்ம மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணி பார்க்கும்போது கொஷின்ஸ் உடைய பேட்டர்ன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எந்த கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்குறாங்க, எந்த டைப் ஆஃப் கொஷின்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஒரு எல்சிஎம், எல்சிஎம், ஹெச்சிஎஃப் எடுத்துட்டோம்னாலே அதிலே வந்து ஒரு செவன் டைப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கும். சரிங்களா? ஸோ அந்த டைப்ஸ் ஆஃப் கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு so previous year question papers வந்து பார்த்தாலே நமக்கு நமக்கு ஐடியா கிடச்சிடும், சரிங்களா? ஸோ நம்ம பார்ட்டாக பார்ட்டாக பார்ட் பார்ட்டாக வந்து நம்ம தனித்தனி வீடியோஸாக பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இதான் நம்மளுடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உடைய எக்ஸாமுடைய அனாலிசிஸ் பார்ட் இது, சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து General Studies உடைய Where to Study வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபிசிக்ஸ் ஸோ ஃபிசிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ ஃபிசிக்ஸ் வந்து பேரண்டத்தின் இயல்பு. ஸோ அது வந்து எங்கே இருக்குன்றது வந்து நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செவன் பேரண்ட் இது எல்லாமே வந்து நியூ புக்கு தான், சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நியூ புக்கு தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இயற்பியல் அளவீடுகள். சரி, sixth seventh eighth ninth tenth இது எல்லாமே வந்து அளவீடுகள்ன்ற டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகியிருக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பொது விதிகள்னு சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸோ அறிவியல் விதிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சிக்ஸ் டு டென் இருக்கக்கூடியது. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? லாஸுடைய சயின்டிஃபிக் லாக்ஸ் லாஸ் எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விசை அழுத்தம் ஆற்றல், சரிங்களா? விசை அழுத்தம் ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இது எல்லாமே வந்து கவர் ஆகிடும். ஸோ நீங்கள் இது வந்து நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் போட்டிருக்கேன். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து தனி பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்வில் இயந்திரவியல். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நைன்த் அண்ட் டென்த்தில் வந்து கவர் ஆகும். ஸோ மின்னியல் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த் நைன்த் டென்லேயே வந்து மின்னியல் அப்படின்ற டாபிக் இருக்கும். ஸோ நைன்த்தில் வந்து மின்னோட்டம் மற்றும் மின்னியல்னு இருக்கும் டாபிக், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு காந்தவியல், நெக்ஸ்ட்டு ஒளி, நெக்ஸ்ட்டு ஒளி லைட்டு சவுண்டு, சரிங்களா? நெக்ஸ்ட் வெப்பம், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அணுக்கரு இயற்பியல் அடிப்படை கோட்பாடுகளும் அதன் பயன்பாடுகளும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபிசிக்ஸு. ஸோ நெக்ஸ்ட் வந்து கெமிஸ்ட்ரி. ஸோ கெமிஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுல கெமிஸ்ட்ரி வந்து ஈஸியாக படிச்சிடலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா தனிமங்களும் சேர்மங்களும் உலோகவியல். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சாரி தனிமங்களின் ஆவர்த்தன அட்டவணை அப்படின்ற டாப்பிக்கில் வந்து நைன்த்து டென்த்து லெவன்த்தில் கவர் ஆகும், சரிங்களா? ஸோ நைன்த்லேயும் டென்த்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கார்பனும் அதன் சேர்மங்களும். ஸோ தனிமங்களின் ஆவர்த்தன அட்டவணை ப்ளஸ் உலோகவியல்னும் போது கார்பனும் அதன் சேர்மங்களும் டாப்பிக்கில் வந்து கவர் ஆகும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அமிலம் காரம் உப்பு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எயித் அண்ட் நைன்த்தில் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போ வந்து ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பெட்ரோலிய பொருட்கள் பெட்ரோலிய பொருட்கள் வந்து எயித்தில் வந்து கவர் ஆகும், அன்றாட வாழ்வியல் வேதியியல்ன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உரங்கள் பூச்சிக்கொல்லிகள் வந்து பார்த்திங்கன்னா எக்ன சரி பொருளாதார உ உயிரியல்னு நைன்த்லேயும் பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மைன்னு எயித்லேயும் இருக்கும், சரிங்களா? நைன்த் அண்ட் எயித் தான், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உணவில் கலப்படம்னு நைன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து மற்றும் உடல் நலம்ல டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இது வரைக்கும் வந்து படித்தா போதும், சரிங்களா? இந்த த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இது மட்டும் படித்தா போதும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பயாலஜி. ஸோ பயாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள்ன்ட்டு அந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்வியல் தாவரங்களுடைய சிக்ஸ்த்லேயும் விலங்குகள் வந்து பார்த்திங்கன்னா செவன்த்லேயும் தாவரம் வாழும் உலகம்னு சிக்ஸ்த்லேயும் கவர் ஆகும், சரிங்களா? விலங்குகள் வாழும் உலகம்னு சிக்ஸ்த்லேயும் செல் வந்து செவன்லேயும் கவர் ஆகும். ஸோ நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ இந்த பயாலஜி பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஃபிசிக்ஸுடைய ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து படிச்சிடலாம், சரிங்களா? ஸோ பட் பயாலஜி படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ பயாலஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்க்கணும், சரிங்களா? ஸோ புக் பேக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் கொஷின்.
சரிங்களா? ஸோ பாக்ஸ் கொஷின் மேக்ஸிமம் இதை நம்ம படி கவர் பண்ணிட்டாலே ஸோ வந்து ஃபிசிக்ஸில் சாரி பாட் பயாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இது ஒரு ஐடியா தான். சரிங்களா? ஸோ மோஸ்ட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் புக் பாக்ஸ் கண்டென்ட்லேருந்து வந்து பயாலஜி இருக்க சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் கொஷின்ஸில் வந்து அப்படி எடுத்திருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த பொறுத்துகள் அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கும். சரிங்களா? ஸோ அப்படியே கொடுக்கவும் சான்ஸ் இருக்குது. சரிங்களா? Box and book back questions வந்து ஸோ லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம எல்லாமே படிச்சிடலாம். So if in case if in case எனக்கு வந்து சயின்ஸ் வந்து பயாலஜி பயாலஜி வேகாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஸோ பாக்ஸும் நெக்ஸ்ட் புக் பேக் கொஷின்ஸும் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் மட்டும் படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்டாக உங்களுக்கு தோன்றது மட்டும் படிச்சுட்டு ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த டாபிக் எல்லாமே வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் படிச்சுட்டு ஸோ நீங்கள் வந்து பாக்ஸ் கண்டென்ட்டும் ஸோ did you நோன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் கண்டென்ட்டும் நெக்ஸ்ட் புக் பேக் கொஷின்ஸும் வந்து பார்த்துட்டிங்கனாலே சயின்ஸ்க்கு வந்து போதும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாரி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பரிமாணம். ஸோ உயிரினங்கள் வகைப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வகைப்பாட்டின் அடிப்படையில் செவன்த்லேயும், தாவர உலகம் விலங்கு உலகம் தாவர உள்ளமைப்பியல்னு வந்து பார்த்திங்கன்னா நைன்த் அண்ட் எயித்லேயும் கவர் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு பரிமாணம், உயிரியல் தோற்றமும் பரிமாணமும் உயிரின் தோற்றம் பரிமாணம் டென்த்லேயும் பரிணாமம்ட்டு பன்னெண்டு டுவெல்த்லேயும் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் மரபியல், உடலியல். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டுவெண்ட்டி செகண்ட் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த டாபிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்புற சூழல் அறிவியல். சரிங்களா? என்விரான்மெண்டல் சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றுச்சூழலில் ஆறாம் வகுப்பில் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தாவரம் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல் எயித்லேயும், சுற்றுச்சூழல் அறிவியல் நைன்த்லேயும், சுற்றுச்சூழல் வே மேலாண்மை வந்து டென்த்லேயும் இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி. ஸோ சயின்ஸ் வந்து வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜாகிரஃபி. ஸோ ஜாகிரஃபியில் வந்து பார்த்திங்கன்னா புவியின் அமைவிடம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செவன்த் வந்து சிக்ஸ்த்தில் வந்து இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறுகள், இயற்கை அமைவும் ஆறுகள். ஸோ இது எங்கே இருக்குன்னா டென்த்தில். சரிங்களா? ஸோ ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நைன்த்து டென்த்துக்கு, சரிங்களா, டென்த்து நைன்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சரிங்களா? ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து டென்த்தே கவர் ஆகிடும். சரிங்களா? சிக்ஸ்த்து செவன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா டூ ஆர் த்ரீ பாயிண்ட்ஸ் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நைன்த்து டென்த்து வந்து நல்லா படிச்சிட்டிங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக படிச்சிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நைன்த்து டென்த்து படிச்சிட்டிங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீ பாயிண்ட்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? So ninth tenth ninth and tenth வந்து நல்லா படிச்சிக்கோங்க. சரிங்களா? ஜாகிரஃபியில் மட்டும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாறை மண் மற்றும் ஸோ மண் மண் மற்றும் வேளாண் முறைகள் வந்து பார்த்திங்கன்னா எயித்லேயும் டென்த்துலேயும் இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கனிம வளங்கள் வந்து இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இந்திய கனிம மற்றும் இயற்கை வளங்கள் வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு போக்குவரத்து தகவல் தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா டென்த்துலேயும் டுவெல்த்லேயும் இருக்கும். சரிங்களா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த டுவெல்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ லெவன்த் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கை பேரிடர்லாம் தான் இருக்கும். ஸோ டுவெல்த்து புக்கில் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து க வணிகம், தொலைத்தொடர்பு இது இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா க மக்கள் அடர்த்திலாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அரசியல் கலாச்சாரம் புவியியல்னு டுவெல்த்தில் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு சில டாபிக்ஸ் மட்டும்தான் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் கவர் ஆகும். மோஸ்ட் ஆஃப் the topics வந்து பார்த்திங்கன்னா நைன்த் அண்ட் டென்த்தில் வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும். ஸோ நைன்த்து டென்த்து வந்து நல்லா படிச்சிட்டிங்கனாலே நீங்கள் மற்ற சப்ஜெக்ட்ஸ் எடுக்கும்போது அந்த டாப்பிக்லேருந்து ஜஸ்ட் படிக்க வந்து ஈஸியாக இருக்கும். ரிப்பீட்டட் பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து ரிப்பீட்டட் பாயிண்ட்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் மிஸ் மிக்ஸ் மிஸ் பண்ண பாயிண்ட் மட்டும்தான் அது வந்து நீங்கள் இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபியில் last topic geography last topic வந்து சுற்றுச்சூழலும் பருவ மாற்று பருவநிலை மாற்றம். சரிங்களா? நைன்த்லேயும் டுவெல் டுவெல்த்லேயும் வந்து நமக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து சைட் பை சைட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் வரலாறும் பண்பாடும். ஸோ சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம் எங்கே இருக்குன்னா சிக்ஸ்த்லேயும், சிந்து சமவெளி நாகரிகம் நைன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் மட்டும்தான். சரிங்களா? அந்த மாதிரி லெவன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் மட்டும்தான் நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஃபுல்லாக படிக்க தேவையில்லை. ஒன் பாயிண்ட் ஃபோர் மட்டும்தான். நைன்த்தில் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மட்டும்தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் லெவன்த்து வந்து அறவி அறிவியலில் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குப்தர்கள். குப்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்லேயும் லெவன்த்லேயும் மட்டும்தான் வந்து குப்தர்கள் வந்து கவர் ஆவாங்க. நெக்ஸ்ட் வந்து டெல்லி சுல்தான். டெல்லி சுல்தான் வந்து பார்த்திங்கன்னா செவன்த்லேயும் லெவன்த்லேயும் வந்து கவர் ஆகும். முகலாயர்கள் வந்து பார்த்திங்கன்னா செவன்த்லேயும் அண்ட் லெவன்த்லேயும் வந்து கவர் ஆகும். சரிங்களா? மராத்தியர்கள் வந்து பார்த்திங்கன்னா மராத்தியர் வந்து செவன்த்லேயும் லெவன்த்லேயும் கவர் ஆகும். சரிங்களா? ஸோ மோஸ்ட் ஆஃப் டாபிக் வந்து குப்தர், முகலாயர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு லெசன்ஸ் தான் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஈஸியாக படிச்சிடலாம் நம்ம. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய வரலாறு. ஸோ தென்னிந்திய வரலாறுல வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர பாமினி அரசு வந்து செவன்த்லேயும், இந்திய விஜயநகர பாமினி அரசு வந்து லெவன்த்து செவன்த்து லெவன்த்தில் இருப்பாங்க. தென்னிந்திய அரசுகள் வந்து சிக்ஸ்த்லேயும், பிற்கால சோழர்கள் பாண்டியர்கள் வந்து செவன்த்லேயும், பிற்கால சோழ பாண்டியர் லெவன்த்லேயும் இருக்கும். ஸோ இந்திய வரலாறு வந்து பார்த்திங்கன்னா செவன்த் அண்ட் லெவன்த்தில் வந்து மோஸ்ட் ஆஃப் கவர் ஆகிடும். தென்னிந்திய வரலாறு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்தில் வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய பண்பாட்டின் இயல்புகள். ஸோ இது எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னா டுவெல்த்லேயும், நெக்ஸ்ட் வந்து தென்னிந்திய பண்பாட்டு வளர்ச்சி லெவன்த்லேயும், பண்பாடு ஒருமைப்பாடு இந்தியாவின் பக்தி இயக்கம் டு லெவன்த்லேயும் வரும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்தில் வந்து பார்த்திங்கன்னா மாபெரும் சிந்தனை சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து சிக்ஸ்த்தில் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை இனம் மொழி வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் அறிவியல் இருக்கு இல்லையா, பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து கவர் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன்முக தன்மையின் அறிவும் அது வந்து சிக்ஸ்த்தில் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடுன்னு வந்து எயித்தில் வந்து கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜாகிரஃபி வந்து முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலிட்டி வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஸோ பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு முகவுரை, அரசியல் கூறுகள் கூறுகள் அடிப்படை உரிமை, கடமை, அரசு நெறிமுறை கோட்பாடு. ஸோ இது ஒரு டாபிக் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நீங்கள் வந்து இதில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த டாபிக் வைஸ் வந்து நீங்கள் படிச்சுட்டு வரும்போது வந்து உங்களுக்கு ஒரு ரெலவெண்ட் கிடைக்கும். சரிங்களா? படிக்க வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எந்த டாபிக் இந்த டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்தில் சின்னங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அட்டவணை உள்ள அட்டவணை மற்றும் அடிஷ்னல் நீங்கள் என்ன படிக்கிறீங்கன்னா அரசியலமைப்பில் உள்ள அட்டவணை மற்றும் பகுதிகளை வந்து நம்ம படிச்சுக்கணும். சரி, அதே மாதிரி வந்து கூடுதல் தகவல்கள் அடிப்படை கலை புக்கில் இருக்க புக்கில் சொல்லியிருக்கிறத தவிர ஸோ எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸில் நம்ம வந்து பார்க்குறச்ச ஸோ நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே படிச்சுக்கிறது வந்து பெஸ்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றியம் யூனியன் மற்றும் ஒன்றியம் மா ஒன்றியம் மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் குடியுரிமை. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டென்த்து டுவெல்த்து எயித்தில் வந்து இருக்கும். ஸோ டுவெல்த்து சரிங்களா, அரசியல் அதாவது பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் வந்து இருக்கும். சரிங்களா? டுவெல்த்தில். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றியம் நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து டுவெல்த்தில் வந்து சட்டமன்றம்னா டூ பாயிண்ட் ஒன்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ஆட்சித்துறைன்னு த்ரீ பாயிண்ட் ஒன்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாநில மாநில நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதை வந்து எங்கே எது வரைக்கும் படிச்சிருக்க படிக்க சொல்லியிருக்கணும் அது மட்டும் பார்த்துக்குங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு உள்ளாட்சி, அதுக்கப்புறம் கூட்டாட்சி, நெக்ஸ்ட் வந்து தேர்தல், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய நீதி அமைப்புகளும் சட்டத்தின் ஆட்சியும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ லோக்பால், லோக் ஆயுக்தா இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நம்ம எக்ஸ்ட்ரா இது படிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அதிகாரம் அளித்தலும் பெண்கள் மேம்பாடுன்ட்டு செவன்த்லேயும், நுகர்வோர் அமைப்புகள் பற்றி பார்த்திங்கன்னா செவன்த்து டுவெல்த்து டுவெல்த் டுவெல்த்து வணிகவியலில் வந்து வந்து இருக்கும். சரிங்களா? நுகர்வோர் உரிமைகள்ட்டு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மனித உரிமைகளின் சாசனம்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐநா பற்றி எயித்லையும் நைன்த்லையும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ பாலிட்டியும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்கனாமிக்ஸ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள்னு லெவன்த்லேயும், ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்தில் வந்து எயிட் பாயிண்ட் ஒன்லேருந்து எயிட் பாயிண்ட் ஒன் ஃபோர் வரைக்கும். சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரம்ன்ற டாப்பிக்கில் வந்து லெவன்த்தில் இந்திய பொருளாதாரம்ன்ற டாப்பிக்கில் கவர் ஆகும். நெக்ஸ்ட் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும்ன்ற டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் ஒன்லேருந்து எயிட் பாயிண்ட் ஒன் ஃபோர் வரைக்கும் படித்தா போதும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள் வந்து லெவன்த்தில் வந்து இதான் இந்திய பொருளாதாரத்தின் சுதந்திர முன்னரும் பின்னரும் அந்த டாப்பிக்கில் எயிட் பாயிண்ட் ஒன் த்ரீலேருந்து எயிட் பாயிண்ட் ஒன் ஃபைவ் வரைக்கும் படித்தா போதும். சரிங்களா? ஸோ இதில் என்ன அடிஷ்னல் நம்ம என்ன படிக்கணும்னா திட்டக்குழு பற்றி வந்து படிச்சுக்கணும். திட்டக்குழு திட்டக்குழு நிதி ஆயோக் அதனுடைய ஃபுல்லாக வந்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வருவாய் ஆதாரங்கள் வந்து டுவெல்த்தில் வந்து டுவெல்த் எக்கனாமிக்ஸ்லையும், ரிசர்வ் வங்கியை பற்றி வங்கியியல்னு டுவெல்த் எக்கனாமிக்ஸில் வந்து இருக்கும். சரிங்களா? நிதி ஆணையம்ல வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்தில் வந்து எக்கனாமிக்ஸில் இருக்கும் நிதி பொருளியல்ன்ற டாப்பிக்கில். நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்டி. ஸோ ஜிஎஸ்டி பற்றி செவன்த்லேயும் டென்த்லேயும் கவர் ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் பொருளாதார போக்குகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நில சீர்திருத்தம்.
சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் வளர்ச்சியும் ஊரக நலன்சார் சமூக பிரச்சனைகளும் வரும். சரிங்களா? ஸோ ஃபுல்லாகவே படிக்கும்போது நீங்கள் டுவெல் சாரி எக்கனாமிக்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Indian national movement. So Indian national movement வந்து படிக்க வந்து ஈஸியாகவே இருக்கும் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ தேசிய மறுமலர்ச்சின்னு வந்து பார்த்திங்கன்னா டென்த் அண்ட் லெவன்த்தில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆங்கில ஆட்சிக்கு எதிரான கால எழுச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில ஆட்சிக்கு எதிரான கால டென்த்துலேயும் லெவன்த்லேயும் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியின் விளைவுகள் லெவன்த்லேயும் அந்த டென்த்து லெவன்த்தில் வந்து படித்தாலே போதும் நீங்கள். ஸோ அப்புறம் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து டுவெல்த்து டுவெல்த்து காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்தல். ஸோ இந்த டாபிக்ஸ்லாம் மட்டும் படித்துக்கோங்க. ஸோ அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து மாநாடுகளும் அதன் தலைவர்களும் ஒரு பாக்ஸ் கண்டென்ட் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அதையும் வந்து அடிஷ்னலாக இங்கே படிச்சுக்கோங்க. சரிங்களா? அங்கே படிக்கும்போது நமக்கு ஐஎன்எம் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தலைவர்களை உருவாக்குதல்ன்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் இருக்கக்கூடிய தமிழில் சமூக அறிவியல் வரலாறு மற்றும் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து வந்து படிச்சுட்டா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம படிக்கக்கூடிய தலைவர்களை பற்றி எல்லாமே நம்ம வந்து படிச்சுட்டு வருவோம் இல்லைங்களா? ஸோ தமிழ்லையும் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து முத்துலட்சுமி அம்மையார், மூவாலூர்னா அவங்க வருவாங்க. ஸோ தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, காமராஜ், மகாத்மா காந்தி. ஸோ அடிஷ்னலாக யாரெல்லாம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே வந்து நம்ம தனியாக படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தின் நிலைகளும் இயக்கங்களும். ஸோ அது எங்கே கவர் ஆகுதுன்னா டென்த்துலேயும் லெவன்த்து டுவெல்த்தில் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ வரலாறு பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ எயித் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எயிட். ஸோ யூனிட் எயிட்டில் வந்து பார்த்திங்கன்னா சமுதாய வரலாறு. ஸோ நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி படிக்கும் போதே வந்து பாதி டாபிக் வந்து அங்கே கவர் ஆகிடும். சரிங்களா? தொல்லியல் டாபிக் வந்து எங்கே கவர் ஆகுதுன்னா ஸோ தொல்லியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆர்காலஜிக்கல் உடைய எக்ஸாமுடைய கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடியா கிடைக்கும். ஸோ தமிழர் சமுதாய வரலாறு அந்த தொடர்பான கண்டுபிடிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா எயித்துலேயும், ஸோ நைன்த்லேயும் தொடக்க கால சமூகம்ட்டு வந்து நைன்த்லேயும், தென்னிந்திய சமுதாய உருவாக்கம் லெவன்த்லேயும் வந்து வரும். சரிங்களா? சங்ககாலம் முதல் இக்காலம் வரையான தமிழ் இலக்கிய வரலாறு வந்து சிக்ஸ் டு டுவெல் இருக்கக்கூடிய இலக்கியம். நம்ம வந்து தமிழில் இலக்கியம் படிப்போம் இல்லைங்களா? இலக்கியம் டாப்பிக்கு. ஸோ பார்ட் பி இங்கே படிக்கும் போது வந்து இங்கே கவர் ஆகிடும் அது. ஸோ வந்து அது ஒரி பண்ண வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட்டு திருக்குறளும் அதே மாதிரி தான் நம்ம தமிழில் படிக்கும் போதே இங்கே வந்து கவர் ஆகிடும் நமக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ் பங்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கும்போது நமக்கு வந்து இங்கே அங்கேயே கவர் ஆகிட்டு இருக்கும். ஸோ தமிழ்நாட்டின் விடுதலை வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு எடிஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாபிக் வந்து கவர் ஆகும். சரிங்களா? அது படிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் உடைய பாயிண்ட்ஸ் நிறைய கிடைக்கும். சரிங்களா? படிக்கும்போது வந்து பாயிண்ட்ஸ் வந்து நிறைய கிடைக்கும் இந்த தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் படிக்கிறச்ச டூ தௌசண்ட் நைன்டீன் எடிஷனில். சரிங்களா? ஸோ அது ஒரு ஒரு பேராகிராஃப் பேராகிராஃபாக தான் இருக்கும் அது. சரிங்களா? ஸோ அது படிக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அது நிறைய வந்து பாயிண்ட்ஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை போராட்ட தமிழ் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் எடிஷனில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம படிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி புக்லேயும் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சமூக மாற்றங்கள். ஸோ அதுலேயும் வந்து நமக்கு கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிர்கால் ஆங்கிலேயருக்கு எதிரான கிளர்ச்சிகள். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எயித்தில் டென்த்லேயே கவர் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் லெவன்த்தில் கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு வந்து பார்த்திங்கன்னா வேலு நாச்சியார். நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸில் வந்து படிக்கிற போதே இந்த டாபிக் எல்லாமே மேக்ஸிமம் கவர் ஆகிடும். சரிங்களா? தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள் மற்றும் இயக்கங்களை நவீனத்தை நோக்கின்னு வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து புக்கில் வந்து இருக்கும். சரிங்களா? டூ தௌசண்ட் நைன்டீன் எடிஷனில். சரிங்களா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து தமிழக தலை தகவல் மட்டும் படித்தா போதும். சரிங்களா? ஸோ எக்ஸ்ட்ரா என்னென்னு பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டென்த்தில், சரிங்களா, நை பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமுதாய சீர்திருத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து தொகுதி ஒன்றில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதை படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள். ஸோ அதையும் பார்த்துக்குங்க. ஸோ இது படிக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எயிட் கவர் ஆகிடும் ஃபுல்லாகவே. சரிங்களா? ஸோ யூனிட் நைனில் வந்து பார்த்திங்கன்னா சமூக நீதி. ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து படிக்கும்போது, சரிங்களா, யூனிட் நைனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் தான் வரும். சரிங்களா? லெவன்த்துடைய பொலிட்டிக்கல் சயின்ஸ் வரும். நெக்ஸ்ட் டுவெல்த்து. சரிங்களா? ஸோ எங்கே எந்த டாபிக் இருக்குன்றதை வந்து பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் கல்வி முறைகள். சரிங்களா? ஸோ எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னா எயித்துலேயும் நெக்ஸ்ட் வந்து உணவு ஊட்டச்சட்டம், இது வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ நம்ம எல்லாமே ப்ரீவியஸாக வந்து ஹிஸ்ட்ரிலேயே வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி யூனிட் எயிட்டில் வந்து பார்த்துருவோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸில் பார்த்ததும் வந்து இங்கே கவர் ஆகும். சரிங்களா? ஸோ எந்த எடிஷனில் வந்து எது படிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பேன். அதை மட்டும் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழக புவியியல் கூறுகள் எல்லாமே எக்கனாமிக்ஸில் வந்து இது கவர். நீங்கள் வந்து எதை சொல்லியிருந்தீங்களா, நைன்த்து டென்த்து படிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஜாகிரஃபி வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? தமிழ்நாடு எக்கனாமிக் சாரி தமிழ்நாடு பொருளாதாரம் அப்படின்ட்டு வந்து எக்கனாமிக்ஸ் புக்கில் வந்து லெவன்த்தில் இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு டாபிக் வந்து இங்கே கவர் ஆகும். சரிங்களா? So next one, so ninth வந்து கவர் ஆகிடுது. சரிங்களா? ஸோ நைன்த் வந்து அவ்வளோதான் டாபிக். ஸோ இப்போ நம்ம வந்து General Studies வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதனுடைய பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Telegram சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ப்ளஸ் General Studies உடைய Where to Study வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிங்களா. சரிங்களா? ஸோ இது ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஃபர்தராக வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து சேனல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் eight months course வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ்க்கும் வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ கிளாஸஸும் இருக்கும் அண்ட் பெய்டு கிளாஸஸும் இருக்கும். ஸோ பெய்ட் கிளாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸையும் உங்களுக்கு வந்து நாங்கள் இஷ்யூ பண்ணுவோம். சரிங்களா? ஸோ ஃப்ரீ கிளாஸஸில் வந்து டெஸ்ட் மட்டும்தான் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து என்ன படிக்கணும் எங்கே படிக்கணும் அப்படின்றதையும் வந்து நாங்கள் சொல்லிடுவோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அங்கே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க friends. Thank you friends. Any doubts comment பண்ணுங்கள். Thank you friends.